பவுலடியார் வாழ்க்கையில் ஒரு காரியத்தை நம்ம பார்க்க வேண்டும். என்ன வேண்டும் என்றால், அவருடைய ரட்சிப்பினுடைய அனுபவம் தான் அவருடைய ஊழியத்தினுடைய அழைப்பாகவே இருந்துச்சு. ரட்சிப்பும் ஊழியமும் ஒரே இடத்துல தான் வருது. இல்லை இன்னொருத்தர் ஊழியத்துக்காக நாங்கள் அழைப்பு வரட்டும்னு கொஞ்சம் பேர் உட்காந்துருப்பாங்க. கிறிஸ்துங்கிற வார்த்தை வந்து காமன் வேர்டு, மேசியானுங்கிற வார்த்தை. மேசியாவே தேவனுடைய குமாரன் என்று சொன்னால் ஒருத்தருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இயேசுவே மேசியா, அந்த மேசியாவே தேவனுடைய குமாரன், அவரே தேவன் அப்படிங்கும்போது இவர் தேவதூஷணம் சொல்லுகிறார் என்று சொல்லி கூட அடுத்த பிரச்சனைக்கு வரும். இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு அலாதியான ஒரு கிருபை அவருக்கு இருந்திருக்குது. பவுலடியாருக்கு சுவிசேஷத்தை ரொம்ப தெள்ள தெளிவாக வரைந்திருக்கிறார். ஆக வேத வசனமாகிய சுவிசேஷமானது இந்த புதிய ஏற்பாட்டில் மட்டும் வரலை. இதை பவுலடியார் சொல்லும்போது இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, இருபதாவது அதிகாரத்தில் the whole counsel of God அப்படிங்கிறார். ஹோல் கவுன்சில் ஆஃப் காட் என்ன? தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் உங்களுக்கு மறைத்து வைக்காமல். ஒரு சுவிசேஷத்தை எடுத்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இப்போ என்ன சொல்றாங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டா நல்லா இருப்பீங்க, நீங்க கடன் தொல்லையெல்லாம் போயிருங்க. இல்லை எங்கேயாவது சொன்னாரா கடன் தொல்லை போயிருக்குது உங்களுக்கு?
வியாதிலாம் சொன்னால்
எந்ததொரு சுவிசேஷ அறிவிப்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அவருடைய அவருடைய ரட்சிப்பினுடைய செய்தியாக வரவில்லை என்றால் அது அரைகுறையாக வந்தது அல்லது வழி தப்பும்படியாக வந்தது.
ரட்சிப்பு.
சால்வேஷன் டிவி நேயர்களே, உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். இந்த பகுதியிலே பவுலடியார் பிரசங்கித்த சுவிசேஷத்தை குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம், பார்க்க போகிறோம். கடந்த நிகழ்ச்சியிலே பவுலடியார் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய ரட்சிப்பினுடைய காரியம் என்ன, விசேஷமாக அவர் எப்படி தமஸ்குடைய வழியிலே இயேசு கிறிஸ்துவை பார்த்த மாத்திரத்திலே அவர் முழுவதுமாக தன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டியதாக இருந்தது, அவருடைய நினைவை மாற்ற வேண்டியதாக இருந்தது. அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார். பின்பதாக அனனியா வந்து அவருக்காக ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் பொழுது அவர் சொல்றாரு, சகோதரனே, ரொம்ப நல்லா இருக்கு. இவர் யார் மேலே கையை வைக்கிறேன்னு நினைச்சாரோ அவர் வந்து இவர் மேலே கையை வச்சு ஜெபம் பண்றாரு. கம்ப்ளீட் அந்த இந்த சீனே மாறி போகுது. அவர் மேல் கையை வைத்து இவர் மேலே கையை வைக்கணும்னு அவர் மேலே கையை வைத்து, சகோதரனே எதுக்காக நீ வெயிட் பண்ற, எழுந்திருந்து என்ன செய், ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள் என்றார். சரி, ஒன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம் என்ன செய்கிறார்? உடனடியாக பவுலடியாருடைய வாழ்க்கையில பவுலடியார் வாழ்க்கையில ஒரு காரியத்தை நம்ம பார்க்க வேண்டும்.
தாமதமின்றி
என்ன வேண்டும் என்றால், அவருடைய ரட்சிப்பினுடைய அனுபவம் தான் அவருடைய ஊழியத்தினுடைய அழைப்பாகவே இருந்துச்சு. ரட்சிப்பும் ஊழியமும் ஒரே இடத்துல தான் வருது. இல்லை இன்னொருத்தர் ஊழியத்துக்காக நாங்கள் அழைப்பு வரட்டும்னு கொஞ்சம் பேர் உட்காந்துருப்பாங்க. சில சில எனக்கு இப்போ ஆண்டவர் வந்து என்னை வந்து ரட்சிச்சிட்டாரு, இனிமேல் இன்னொரு தடவை வருவார், செகண்ட் செகண்ட் தபா வருவார், அப்போ வந்து என்னைக்கு நீ வந்து சுவிசேஷத்தை என்னைக்கு நீ சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டியோ அன்னையிலேருந்து நீ சுவிசேஷகன். என்னைக்கு நீ சீஷனாக மாற்றப்பட்டாயோ அன்னையிலிருந்து மற்றவர்களை சீஷனாக கொண்டு வர வேண்டியவன். இது எனக்கு சரியா புரியாத புதிர. ஏன் கேட்க உங்களை நீங்கள் என்ன எனக்கு ஊழியத்துக்கு அழைப்பு இல்லைங்க அப்படின்னாங்க. அப்போ ஒழுங்காக பைபிளை படிங்கன்னு சொல்லணும். ஒழுங்காக பைபிளை படிங்க. எல்லாருக்கும் உண்டு. எல்லாரையுமே ஆண்டவர் உறுப்பினர்களாக அழைக்கவில்லை, விசுவாசிகளாக அழைக்கவில்லை, சீஷர்களாக ஊழியக்காரர்களாக தான் அழைத்திருக்கிறார்.
ஊழியர்
ஓகே, சரி. ஒன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
தாமதம்
தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான்.
கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். கொஞ்சம் கூட தாமதம் பண்ணல. அதாவது ஞானஸ்தானம் எடுத்த உடனே சட்டையை மாற்றிருப்பாருன்னு கூட தெரியல, உடனே நேராக போய் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சார். இருபத்தி ரெண்டாவது வசனம்.
சவுல் அதிகமாக திடன் கொண்டு இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான்.
ஆமாம், முன்னாடி அவங்க வந்து ரெண்டு விதத்தில் முன்னாடி இயேசு கிறிஸ்துவை வந்து களங்கப்படுத்தி கொண்டிருந்தான்.
கிறிஸ்தவர்களை கலங்க பண்ணான்.
சபையை
இப்போ இயேசுவே கிறிஸ்து என்று சொல்லி யூதர்களை களங்கப்படுத்தி கொண்டு இருக்கிறான். இவங்களே யோசிக்கிறாங்க, என்னையா அது, என்ன நடக்குங்க அப்படின்னு. ரெண்டு இதை பார்க்கலாம். தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். என்ன சொல்ல, என்ன என்ன சுவிசேஷத்தில் என்ன சொல்றாருங்க, என்ன சொல்லுகிறார்? ரொம்ப Jesus is the Lord, அப்புறம்
Jesus is Lord.
தேவனுடைய குமார்.
தேவனுடைய குமாரன்.
மேசியா,
அதாவது என்ன சொல்றாருன்னா, எந்த காரணத்துக்காக இயேசு கிறிஸ்துவை வந்து சிலுவையில் அறைந்தாங்களோ அதை எடுத்து இவங்க சொல்றாங்க. சொல்லுங்க, அவர் மேசியான்னு மட்டும் சொல்லலை,
அதான் மேசியான்றதை ப்ரூவ் பண்ணுறாரு.
அதை உறுதிப்படுத்துகிறான்.
இந்த திருஷ்டாந்தப்படுத்த மேசியான்னு மட்டும் சொல்லலை, மேசியானு கீழே வந்து மேசியான்னு சொல்றாரு. கிரு இவரே கிறிஸ்து என்றார், கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்றார்.
தேவனுடைய குமார்
அப்போ இயேசுவை பற்றி என்ன சொன்னார்னு தான் கேட்குறேன். கிறிஸ்து தேவனுடைய குமாரன்னா வரக்கூடிய கிறிஸ்து, இதில் என்ன வந்தது? இப்போ இயேசுவே கிறிஸ்து என்று ஒப்புக்கொள்கிறார், இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று ஒப்புக்கொள்கிறார். ஏன்னா கிறிஸ்துங்கிற வார்த்தை வந்து காமன் வேர்டு, மேசியானுங்கிற வார்த்தை. மேசியாவே தேவனுடைய குமாரன் என்று சொன்னால் ஒருத்தருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இயேசுவே மேசியா, அந்த மேசியாவே தேவனுடைய குமாரன், அவரே தேவன் அப்படிங்கும்போது இவர் தேவதூஷணம் சொல்லுகிறார் என்று சொல்லி கூட அடுத்த பிரச்சனைக்கு வரும். அதுக்கடுத்து இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தினார். யார் இவர்? என்ன?
எஸ்,
இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி, திருஷ்டாந்தப்படுத்தினா என்ன அர்த்தம்? நிலைப்படுத்தி, உறுதிப்படுத்தி,
இங்கிலீஷ்ல ப்ரூவ்டுன்னு இருக்கு.
ப்ரூவ்டுன்னு இருக்குல்ல, அதாவது ப்ரூவ்டு அப்படின்னா என்னது? இவர் தான்
நிரூபித்தார்.
நிரூபித்தான்.
நிரூபிக்கிறது, இவர் தான் அப்படின்னு நிரூபிக்க.
நிரூபி
சா
எங்கேருந்து நிரூபிச்சிருப்பார்? எப்படி நிரூபித்திருப்பார்? நிரூபித்த
எனக்கு எனக்கு உயிரோட தரிசனமானாருன்னு சொல்லியிருப்பார்.
தன்னுடைய அனுபவத்தை சொல்லிட்டே இருந்திருப்பாரோ?
சாட்சியின் மூலமாக, தன்னுடைய சா சொந்த சாட்சியின் மூலமாக.
என்னங்க, சொந்த சொந்த சாட்சியை சொல்லியிருப்பார். அதுதான் இது உனக்கு ஏன் எனக்கு என்னையா அப்படின்பாங்க.
ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்காரு.
ஆ, எல்லா இடத்துலையும் அவர் என்ன செய்றாரு, பழைய ஏற்பாடுலேருந்து பிடிச்சிருப்பார், அங்கேருந்து பிடிச்சிருப்பார். எனவே தான் ஒன்பதாவது இருபத்தி ஏழாவது வசனத்தில் இவர் வந்து அப்போஸ்தலரோட சேர்ந்து கொள்ள பார்க்கிறாரு. ஆனால் நம்ம ஆளுங்க வந்து வேண்டான்னப்பா, எப்போ வேண்டாம் யா நீ ஒன்று முடியலை அப்படின்றாங்க.
மிரண்டே இருக்கிறாங்க இன்னும்.
ஏன்னா அங்கே அனனியாவுக்கு இருந்த அதே தான் பிரச்சனை. ஏன்னா மனுஷன் அப்படி தான் நடந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், இவர் எப்படி நம்ப முடியும் உள்ளே வந்தானே?
புலியாச்சு.
ஆமாம், என்ன செய்ய முடியும்? அப்போ நினச்சா அப்பொழுது பர்னபா என்பவன் சேர்த்துக்கொண்டு,
அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்து கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தர்
ம் இதான் பர்னபா இதான் பர்னபாவை பார்க்கும் பொழுது அவன் நல்லவன் அப்படிங்கிற வார்த்தை வருதுல்ல சார். கொஞ்சம் இவரோட ஓல்டாக இருப்பார்னு நினைக்கிறேன். இவரோட கொஞ்சம் வயசு மூத்து இருக்கணும். ஆ போங்க, அப்போஸ்தலர் அழைத்து கொண்டு போய்
வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து சொன்னான்.
ஓகே ரைட், ஆமாம், அங்கே ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் போட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. மூணு காரியத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒன்று, அவன் கர்த்தரை வழியிலே கண்ட விதம் எப்படி பார்த்தான்.
கண்ட விதத்தையும்
ரெண்டாவது, பார்த்தது மட்டுமல்ல, அவர் அவனோடு பேசினது.
கர்த்தர் அவனோட பேசினது,
அதாவது நானே ஆண்டவன் சொன்னது மட்டும் கிடையாது, இன்னும் அநேக காரியங்களை கர்த்தர் அவனோடு பேச நிறையா காரியங்கள் சொல்லியிருக்காரு பேசினது. மூன்றாவது, தமஸ்குவிலே அவன் இயேசுவின் இயேசுவின் நாமத்தினாலே தைரியங்கம் பிரசங்கித்தது.
அவன் தமஸ்குவில் பிரசங்கம் பண்ணினது.
அப்போ முன்னாடி அவன் சொன்னது எல்லாமே இயேசுவின் நாமத்திலே, இவரே கிறிஸ்து என்றும் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்றாலும் இயேசுவின் நாமத்திலே சொல்றாங்க. சரி, அங்கேயும் சும்மா இருக்கல நம்ம ஐயா. ஒன்பதாவது ஐயா இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல
கர்த்தரா
கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்க்கித்தான். அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள்.
கிரேக்கர்கள்னா முழுவதுமாக இனத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, யூதர்கள்
கிரேக்க மொழி பேசுகிறது.
யூதர்கள்
கிரேக்க பாஷை பேசினாலும், ஏன்னா இவர் வந்து ரொம்ப இவருக்கு ரொம்ப கிரேக்க பாஷை தெரியும் நல்லா. அவங்க வந்து ரொம்ப ரிசப்டிவாக இருப்பாங்கன்னு போகிறாங்க. பதினோராவது அதிகாரத்தில் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாவது வசனத்துக்கு வருவீங்கன்னா, பர்னபா அந்த சவுலை அழைத்து கொண்டு அந்தியோகிக்கு அழைத்து போயிடுறார். ஏன் அவர் அங்கே குடிச்சு எங்கே கூப்பிட்டு போகணும்? இவர் இங்கே பயங்கர பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி தர்சுவுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க, நீ அங்கே போ அப்படின்றாங்க. இந்த நேரத்தில் தான் என்ன நடக்குதுன்னா, கொர்நேலியு வீட்டுக்கு சுவிசேஷம் போகிறது. பின்பதாக கொர்நேலி வீட்டுக்கு, அதான் கொர்நேலி வீட்டுக்கு சுவிசேஷம் போகிறது.
பேதுரு போய் அங்கே கொர்நேலி வீட்டில் வந்து
பின்பதாக கிரேக்கர்களிடத்துல சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக தைரியம் வருகிறது ஒரு குரூப்புக்கு. அவங்க வந்து அந்தியோகியில வந்து கிரேக்கரோட தர்க்கித்து அங்கே ஒரு சபை ஆரம்பிக்கப்படுது. அதுக்கு நம்ம நல்ல மனுஷன் அந்த பாஸ்டர் அனுப்பி வைக்கிறாங்க.
பதினோராவது அதிகாரத்தில்
பதினோராவது அதிகாரம் பதினோராவது அதிகாரம் தான் சொல்லிட்டு இருக்கேன். பத்தாவது அதிகாரம் முடிஞ்சு பதினோராவது அதிகாரத்தில் வருது. பதினோராவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துக்கு பின்பதாக அது வருது. எதற்காக பவுலடியாரை தேடி கண்டுபிடித்து கொண்டு வரணும்?
சில பேர் சொல்லுவாங்களா, கம்பை கொடுத்து அடி வாங்குறதுன்னு சொல்லுவாங்க. இல்லை, இன்னொரு பாஸ்டரை போய் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வரணுமா? ஏன், எதற்காக அவர் ரொம்ப அவசியமாக கொண்டு வர வேண்டியது இருக்குது?
அவருக்கு ஒரு தனி, அதாவது நிறைய ஸ்கில் இருந்திருக்கு அவருக்கு.
நிறைய ஸ்கில் இருந்துச்சு, நல்லா படிச்சு.
அவர் கிஃப்டட் பர்சன்.
என்ன
பவுல் வந்து ஒரு கிஃப்டட் பர்சன் நினச்சிருக்கார்.
கிஃப்டட் பர்சன்.
இல்லை, அவர் மாத்திரம் கர்த்தர் அறிந்த விதம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம்
ப்ளஸ் அங்கே வந்து அந்த அந்தியோகியாவில் வந்து சுவிசேஷம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது.
ஆமாம், ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதனால் ரொம்ப இப்போ ஆவிக்குரிய வளர்ச்சி அங்கே ரொம்ப முக்கியம், ஸ்திரப்படுறது ரொம்ப முக்கியம்.
சரி, ஆமாம்,
இவர் வந்து கிறிஸ்துவை பற்றி நல்லா தரவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறவர், அறிஞ்சு வச்சிருக்கிறவர்.
ஆஹா, ஓகே.
அப்புறம் கிரேக்க பாஷை அங்கே பேசுகிறாங்க.
கிறிஸ்தவ குறித்து கிரேக்க பாஷை இங்கே பேசினவர்கள் இருக்காங்க, அதனாலையும் கூப்பிட்டுருக்காங்க.
பாஷ் ம்.
வேற என்ன, எதுக்காக அழைத்து வருகிறார்?
முக்கியமாக புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் சொல்கிறது.
புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை எப்படி சொல்வது?
அவருக்கு தான் அந்த அழைப்பு
வர மட்டுமல்ல, அவர் தான் அந்த மாதிரி அந்த கண்ணோட்டத்தோடைய ஃபுல்லாக பழைய ஏற்பாட்டை படிச்சிருக்கிறார்.
அழைப்பு பெற்றவர்.
புறஜாதியாருக்கு இது வரைக்கும் வந்து யாருமே புறஜாதியாருக்கு சொல்லணும், அவங்களுக்கு கொண்டு வரணும்னு இல்லவே இல்லை, இவர்கிட்ட தான் வருது. ஆக புறஜாதியாருக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதும், அதற்கு அடுத்ததாக இயேசுதான் கிறிஸ்து என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் நிரூபிக்கணும். அதுக்கு சரியானபடி பேசக்கூடிய ஒரு அப்ப அப்பலஜெட்டிக், அதாவது மாறுத்தரம் சொல்லக்கூடிய ஒருத்தர்னா சவுல் தான். ஏன்னா அவருக்கு ரெண்டு பகுதியும் நல்லா தெரியுது, அதற்காக கொண்டு வராங்க. எப்படி சுவிசேஷத்தை பவுல் அறிந்து கொண்டார் என்று பார்க்கும்போது நம்ம முன்னாடியே பார்த்தோம். கலாத்தியர்கள் நிருபத்தில் நம்ம இதை பற்றி எப்படி சுவிசேஷத்தை அறிந்து கொண்டாருன்னா, அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டிருந்தது, ரொம்ப தெளிவாக அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்ததாக யார்ட்டையுமே அவர் கற்றுக்கொள்ளவில்லை, ஆனாலும் சுவிசேஷம் அவருக்கு கையளிக்கப்பட்டிருந்தது. சில எழுத்துக்கள் மூலமாக, சில பாரம்பரியம் மூலமாக அவருக்கு கையளிக்கப்பட்டிருந்தது. சுவிசேஷத்தை அவர் இந்த கலாத்தியர்களை மூன்று வருஷம் அவர் பின்புதான் நான் பார்த்தோம், எருசலேமுக்கு அநேக வருஷங்களுக்கு பின்பதாக போகிறார். இந்த ஒப்பு கொடுக்கப்பட்டது, ஆண்டவரிடத்திலிருந்து ஒப்பு கொடுக்கப்பட்ட சுவிசேஷம், இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு அலாதியான ஒரு கிருபை அவருக்கு இருந்திருக்குது. பவுலடியாருக்கு சுவிசேஷத்தை ரொம்ப தெள்ள தெளிவாக வரைந்திருக்கிறார். இவர் அறிந்து கொண்ட விதத்தையெல்லாம் நான் பார்க்கிறோம். இப்போ நம்ம வந்து பதிமூன்றாவது அதிகாரத்துக்கு போவோம். பதிமூன்றாவது அதிகாரத்தில் பவுலடியார் சுவிசேஷத்தை முதல் முறையாக அறிவிப்பதை நாம் பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் ஒரு ஷார்ட்கட்டாக எழுதியிருக்கார், ரொம்ப ஷார்ட்டாக, இவரே கிறிஸ்து என்றும் இவரே ராஜா என்றும் இவர்தான் மேசியா என்றும் அவர் சொல்லிட்டு வர்றார். ஆனால் பதிமூன்றாவது அதிகாரத்தில் ரொம்ப அழகாக கொண்டு வருகிறார். பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்கு முதல் நாற்பத்தி ஒரு வசனங்களில் இந்த ரட்சிப்பின் வரலாறு வசனம்.
பதினா
ஸ்தேவான் செஞ்ச பிரசங்கத்துக்கும் இந்த பிரசங்கத்துக்கும் என்ன ஒற்றுமை வேற்றுமைகள்? நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் இருக்கா? ஓகே, அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஸ்தேவான் செய்த பிரசங்கத்தை அப்படியே எடுத்துக்கணும். காயத்தை ஒரு பக்கத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் ஸ்தேவான் பிரசங்கம் செய்தது ஏழாவது அதிகாரத்தில் நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். பதிமூன்றாவது அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்துலேருந்து. சரி, இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ரெண்டு பகுதியிலையும் என்ன ஒற்றுமை என்ன வேற்றுமைகள் இருக்கிறது? ரெண்டு பகுதியிலும் ரெண்டு ரெண்டையும் படித்தா தானே தெரியுன்றீங்களா? ரெண்டையும் ஃபுல்லாக படித்தா தான் தெரியும். சரி, நம்ம வந்து இந்த பகுதியை நம்ம வச்சுருவோம் முன்ன, அதாவது என்ன சார், ஏழாவது அதிகாரத்தை நம்ம வச்சுருப்போம், இப்போ வேண்டாம்.
இப்போ வந்து பதிமூன்றாவது அதிகாரத்துக்கு வருவோம். பதிமூன்றாவது அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்துலேருந்து கொஞ்சம் குயிக்காக வாசிக்கிறீங்களா யாராவது?
அவர்கள் பெர்கே பட்டணத்தை விட்டு புறப்பட்டு பிசீதியா நாட்டில் உள்ள அந்தியோகியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெபாலயத்தில் பிரவேசித்து உட்கார்ந்தார்கள். நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன ஆகமும் வாசித்து முடித்த பின்பு, சகோதரரே, நீங்கள் ஜனங்களுக்கு புத்தி சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் என்று சொல்லும்படி ஜெபாலய தலைவர்கள் அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். அப்பொழுது பவுல் எழுந்திருந்து கையமர்த்தி, இஸ்ரவேலரே, தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களை கேளுங்கள்.
ரெண்டு பேரையும் சொல்கிறார். இஸ்ரவேலர் ஒன்று, அதற்கு அடுத்ததாக தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்கள்.
தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல யூதர்கள், யூத மார்க்கத்தை அமைந்தவர்கள்.
அதாவது யூதர்கள், யூதர்களாக இருந்தவர்கள், யூதருக்கு யூத சமயத்தை வந்து சேர்ந்தவர்கள் அல்லது கர்த்தருக்கு பயந்தவர்கள்னா அந்த காட் ஃபியரர். இன்னும் வந்து அவங்க வந்து விருத்த சேதனம் செய்யாமல் ஆனால் ஆனால் யெகோவா தேவனை குறித்து நம்புகிறவர்கள்.
காட்
ஆ
இஸ்ரவேலராகிய இந்த ஜனத்தினுடைய தேவன் நம்முடைய பிதாக்களை தெரிந்து கொண்டு எகிப்து தேசத்தில் அவர்கள் பரதேசிகளாக சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது புதிய பலத்தினாலே அதிலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து கானான் தேசத்தில் ஏழு ஜாதிகளை அழித்து அவர்களுடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டு கொடுத்து பின்பு ஏறக்குறைய நானூற்றி ஐம்பது வருஷ காலமாய் சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார்.
ம் ம் ம்
அது முதல் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படியே தேவன் பென்யமீன் கோத்திரத்தானாகிய கீசுடைய குமாரனான சவுலை நாற்பது வருஷ காலமாய் அவர்களுக்கு கொடுத்தார்.
ம்
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். அவனுடைய சந்ததியிலே தேவன் தமது வாக்குத்தத்தத்தின்படி இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார். இவர் வெளிப்படும் வெளிப்படுவதற்கு முன்னே மனந்திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தான். யோவான் தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது, நீங்கள் என்னை யாரென்று நினைக்கிறீர்கள்? நான் அவரல்ல. இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சியை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றான். சகோதரரே, ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. எருசலேமில் குடியிருக்கிறவர்களும் அவர்கள் அதிகாரிகளும் அவரை அறியாமலும் ஓய்வு நாள் தோறும் வாசிக்கப்படுகிற தீர்க்கதரிசிகளின் வாக்கியங்களை அறியாமலும் அவரை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்ததினால் அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள்.
இதுதான் நம்ம முன்னாடி பார்த்துட்டு வந்தோம். அதாவது அவங்க வந்து ஒரு ஓய்வு நாள் தூரம் வாசித்திருந்தாலும் அதை அறியாதபடிக்கு கர்த்தருடைய
வார்த்தை வாக்கை நிறைவேற்றினார்.
சித்தத்தை அல்லது கர்த்தருடைய வெளிப்பாட்டை அவர்கள் வாக்கை நிறைவேற்றுகிறார்கள். ஆ வாசிங்க.
மரணத்திற்கு ஏதுவானதொன்றும் அவரிடத்தில் காணாதிருந்தும் அவரை
இதையும் ரொம்ப ரொம்ப தெளிவாக நம்ம வந்து ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏசாயாவுடைய புத்தகத்தில் பார்த்தோம். ம்
அவரை கொலை செய்யும்படிக்கு பிலாத்துவை வேண்டிக் கொண்டார்கள்.
ம்
அவரை குறித்து எழுதியிருக்கிற எழுதியிருக்கிறவைகள் யாவையும் அவர்கள் நிறைவேற்றின பின்பு அவரை மரத்திலிருந்து இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள். தேவனோ அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அங்கே அநேக நாள் தரிசனமானார்.
அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறார்கள். நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளிச் செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம்.
சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். ஏன்னா அழகா சொல்றார், நாங்கள் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். போங்க அடுத்தது.
இனி அவர் அழிவுக்குட்படாதபடிக்கு அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை குறித்து தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவுளம் பற்றினார். அன்றியும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காணவொட்டீர் என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது. தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரையடைந்து தன் பிதாக்களிடத்தில் சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை. ஆதலால் சகோதரரே, இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறதென்றும், மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ, விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளினின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. அன்றியும் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்திலே, அசட்டைக்காரரை பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள், உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன், ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான்.
இதே மாதிரி இன்னொரு ஒருத்தரை வந்து தாவீதை எடுத்து தாவீது அழிவுக்கு ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிற வசனத்தை எடுத்து பேசியிருக்கிறார். எங்கேயாவது நமக்கு பேதுரு பேசியிருக்கிறார்.
பேதுரு பேசுகிறார்.